ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் போர்டை கவனிங்க. மதன் எப்போதும் கிளாக்கை தான் பார்த்துட்டு இருக்கா, கிளாஸ கவனி, உட்காரு.
டேய் மதன், டேய் மதன்,
டேய் மதன், பார்க்ல போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவோம்டா.
வேண்டாம்டா, எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்குடா, நான் போறேன். நாளைக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் பார்க்ல விளையாட்டு போலாம். வேண்டாம்டா, நான் போறேன்டா.
இவன் இப்போ மாறிட்டான் பாத்தியாடா.
ஆமா. ஐயோ, ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சு, இப்போ வந்துருவானே, முடியலடா சாமி.
என்னப்பா இவ்வளவு ஃபாஸ்டா போற?
ஐயோ, என் செல்லத்தை பற்றி ஒரு நாள் கூட இருக்க முடியலையே. இல்லம்மா செல்லம், காலையில 9 மணிக்கு போட்ட சார்ஜர் 5:30க்கு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு எலக்ட்ரானிக் பொருள், என் மனசாட்சியே பேச வச்சுட்டியேடா. ஐயோ போதும்டா சாமி, எவ்வளவு நேரம் விளையாடுறான், இவனுக்கு கழுத்தும் வலிக்காதோ என்னவோ.
கீழே வாப்பா, டியூஷனுக்கு நேரம் ஆச்சுல.
எம்மா, நான் ஸ்கூல்ல வச்சு எல்லாத்தையும் படிச்சிட்டேம்மா. ஸ்கூல்ல உங்களுக்கு யானையாவதோட தானே இருந்திருப்பான். ஐயோ, மணி 9 ஆகுதே, இன்னும் என் மேல இருந்து கை எடுக்காம வச்சிருக்கானே. நானாச்சும் உயிரற்ற பொருள், சார்ஜ் போட்டா ஆன் ஆயிடுவேன். ஆனா நீ அப்படி இல்லடா, உன் கண்ணு போச்சுன்னா உன் லைஃபே போச்சு. உங்க அப்பா அம்மா ஏமாத்துறதா நினைச்சு ஒண்ணு நீனே ஏமாத்திக்கிற. தேவைக்கு மொபைல் யூஸ் பண்றதை விட்டுட்டு உங்க தேவையே மொபைல் தானே இருக்கிறத பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கு. ஐயோ அம்மா, எனக்கு கண்ணு தெரியலம்மா.
என்னாச்சு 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 உனக்கு?
அம்மா, எனக்கு கண்ணு தெரியலம்மா.
ஏங்க இங்க வாங்க, ஓடி வாங்க. பாட்டி, தாத்தா, பாத்தீங்களா?
இது என்னதுமா டிவி ரிமோட் மாதிரி இவ்ளோ பெருசா இருக்கு?
பாட்டி, இதுதான் ஆண்ட்ராய்டு மொபைல். இதுல தான் நான் எங்க அப்பா கூட எப்பவுமே முகம் பார்த்து பேசுவேன். எங்க அப்பா வெளிநாட்டுக்கு போய் 2 வருஷம் ஆச்சுல்ல, அப்போ நான் டெய்லியும் அவங்கள பார்க்கணும் போலயே இருக்கும். அதனால நான் எப்பவுமே அவங்க கிட்ட இதுலதான் பேசுவேன்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா பாட்டி, இதான் கேமரா. இதுல எங்க அப்பாவோட முகத்தை பார்த்து என்னால பேச முடியும். எங்க அப்பா பக்கத்திலே இருந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மட்டும் இல்லாம என்னோட அக்கா வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அதை இதை வச்சுதான் படிப்பாங்க. கொரோனா டைம்ல எல்லாம் எங்களுக்கு படிப்புக்கு தேவையான இதெல்லாம் இதுல இருந்து தான் எங்களுக்கு கிடைக்கும்.
பாத்தீங்களா, இந்த போன்ல இவ்வளவு நல்லது இருக்குன்னு தெரியாம போச்சே.
தாத்தா, இந்த மொபைல நல்லபடியா யூஸ் பண்ணா நிறைய தகவல் கிடைக்கும். உலகமே நம்ம கைக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கும்.
சொல்லுங்க.
டாக்டர், என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு கண்ணு தெரியலன்னு சொல்றான், ரொம்ப பயப்படுறான். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பையனை சரி பண்ணிருங்க டாக்டர்.
உங்க பையன் சரியான நேரத்துக்கு தூங்குவானாமா?
ஆமா டாக்டர், என் பையன் ஸ்கூல்ல வச்சு எல்லா படத்தையும் படிச்சுட்டு வந்துருவான். அதனால வீட்டுல வந்து நேரமே தூங்கிடுவான்.
உங்களை மாதிரி சில பெற்றோரின் கவனக்குறைவால தான் குழந்தைகளை அதிக பிரச்சனைக்குள்ள தள்ளுது.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
இங்க பாருங்கம்மா, உங்க பையனுக்கு வந்திருக்கிறது டிரான்சியன் அமரோசிஸ், அதாவது தற்காலிக பார்வை இழப்பு நோய் வந்திருக்கு.
அவன் எங்களுக்கு ஒரே பையன் டாக்டர். எவ்வளவு செலவானாலும் பிரச்சனை இல்லை, அவனை எப்படியாவது பண்ணிருங்க டாக்டர்.
இந்த தற்காலிக பார்வை இழப்பு நோய் வந்து கண்டிப்பா நிரந்தரம் கிடையாது. மொபைல் ஸ்கிரீனை அதிக நேரம் உத்து பார்த்ததுனால கண்களின் கண்கள் சுருங்கி கண்களின் கவனம் செலுத்தும் தசைகள் அதே தூரத்தில் கவனம் செலுத்தும் பொழுது கண்களில் எரிச்சல், சோர்வு, மங்கலான பார்வை போன்ற பிரச்சனைகள் வரும். இது நாளடைவில் கண் பார்வையை குறைத்துவிடும். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த மொபைல் அடிக்ஷன் தான். கத்தியை கொண்டு பழங்களையும் நறுக்க முடியும், விரலையும் வெட்டி கொள்ள முடியும். அதே மாதிரிதான் இந்த மொபைல் அடிக்ஷன். குழந்தைகள் நல மருத்துவராக என்ன சந்திக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 10 பெற்றோர்களாவது வராங்க. வரக்கூடிய எல்லா பெற்றோரும் சொல்லாத எவ்வளவு செலவானா பரவாயில்ல, ஆனா என் குழந்தைய மட்டும் காப்பாத்திடுன்ட்டு. நானும் ஒரு அம்மாவா உங்களோட வலியை என்னால புரிஞ்சிக்க முடியுது. மொபைல் வெடிச்சு குழந்தைகள் பலி, மொபைல் பைக்கு வாங்கி தரலன்னு தற்கொலை, இப்படி அவங்களோட வாழ்க்கை தலைகீழா இருக்கு. பெற்றோர்கள் நாம தான் அவங்க கூடயே இருந்து அவங்களுக்கு சரியான வழியை காட்டி அவங்க கூடயே இருந்து நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்க. கவலைப்படாதீங்க, நான் மாத்திரை எழுதி தரேன், அவனுக்கு சீக்கிரமா குணமாயிரும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.